விழுப்புரம் மாவட்டம் அரசூரில் அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி பொதுமக்கள் தேசிய நெடுஞ்சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். வெஞ்சல் புயல் காரணமாக விழுப்புரம் மாவட்டத்தில் அதி கனமழை பெய்து குடியிருப்பு பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்ததால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. அத்துடன் தேசிய நெடுஞ்சாலைகளில் மழை நீர் சூழ்ந்ததால் அரசூர், சித்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் தேசிய நெடுஞ்சாலையும் துண்டிக்கப்பட்டு போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இந்நிலையில் அடிப்படை தேவையான உணவு, குடிநீர் வழங்கவில்லை என்று அரசூர் அருகே பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்போது கனமழையால் ஊருக்குள் சூழ்ந்துள்ள வெள்ளை நீரை அகற்ற வலியுறுத்தியும் அடிப்படை தேவையான உணவு, குடிநீர் வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தனர். இதனால் சென்னை திருச்சி நெடுஞ்சாலையில் போக்குவரத்து சேவை முற்றிலும் பாதிக்கப்பட்டது. தேசிய நெடுஞ்சாலையில் வெள்ளம் சூழ்ந்ததால் திங்கட்கிழமை போக்குவரத்து பாதிக்கப்பட்டு பின்னர் நிலைமை ஓரளவு சீராகி ஒரு வழிப்பாதையில் பேருந்துகள் அனுமதிக்கப்பட்ட நிலையில் பொதுமக்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் மீண்டும் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.